வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது மிகவும் பரபரப்பாக அனைவராலும் பார்க்க எதிர்பார்க்கப்படும் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் நிற்கும் ராமநாதபுரம் தொகுதி. இந்த ராமநாதபுரம் தொகுதியினுடைய பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து திமுக அதிமுக தான் வாக்குகளை இழக்குதாங்கிற அந்த கோணத்தில் பார்த்தோம். பார்க்குறப்ப திமுக வந்து நாலு பர்சன்ட் தன்னுடைய பழைய வாக்கை நாலு பர்சன்ட் இறக்குது. அண்ணா திமுகவும் தனது வாக்கில் ஐந்து சதவீதத்தை இழக்கிறது. ரெண்டு பேரும் இழக்கிறாங்க. இதை பிற கட்சிகள் பெற்றுக்கொள்கின்றன. ஏன்னா திமுக இழக்கிறதா அண்ணா திமுக, பிஜேபி, நாம் தமிழர் கொஞ்சம் எல்லாம் பிரிக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணா திமுக இழக்கிறத திமுக கொஞ்சம், பிஜேபி கொஞ்சம் அதிகமாக, நாம் தமிழர் குறைவாக. ஏன்னா அண்ணா திமுக இழக்குதுன்னா ஓபிஎஸ் டிடிவி கூட இருந்து வெளியேறினவங்க தானே. அதாவது குறிப்பாக ஓபிஎஸ் இப்போ இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு பிறகு தானே வெளியே போனதுனால அந்த கணிசமான வாக்குகள் வெளியேறியுள்ளது. அது அந்த ஃபிகர் காட்டுது சார்ட்டு. சரி, இது இந்த நிலவரம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜாதிகள் இல்லை. இப்போ உதாரணமாக ஃபஸ்ட்டு முக்குலத்தோர், நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு முக்குலத்தோர் ஃபுல்லாக போட்டுருவாங்க, அதனால் ஓபிஎஸ் ஈஸியாக ஜெயிச்சிருவாருங்கிறாங்க. அதனால் எல்லாமே விரிவாக பார்த்தோம். இந்த ஃபைனல் கட்டம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆனால் அன்றைக்கு இன்றைக்கும் அந்த சமூக ரீதியான வாக்குகளில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது உண்மைதான். முக்குலத்தோர் வாக்கில் பார்த்தீங்கன்னா திமுக பதினேழு சதவீத வாக்கை இப்போவும் பெறுகிறது. இவ்வளவுக்கும் முஸ்லீம் வேட்பாளர் இருந்தாலும் பதினேழு சதவீத வாக்கை திமுக முக்குலத்தோரிடம் பெறுகிறது. அண்ணா திமுக முப்பது சதவீதம் பெறுகிறது. முன்ன வந்து கொஞ்சம் நாற்பது சில்லறை வாங்குச்சு போன ரெண்டு மாதம் முன்னாடி. இப்போ முப்பது சதவீதம் தான் பெரு குறைவாக பெறுகிறது. அதே சமயம் பாரதிய ஜனதா கூட்டணி முக்குலத்தோர் வாக்கில் ஐம்பத்தி மூணு சதவீதத்தை பெறுகிறது. இதுதான் வந்து முக்குலத்தோர் வாக்கின் வாக்கு நிலை. இதில் கொஞ்சம் கூடலாம் குறையலாம், ஆனால் இது ஏறக்குறைய அவருடைய தன்மையை காட்டக்கூடிய விஷயம். சரி, பட்டியல் சமூக வாக்குகள் எவ்வாறு? ஏன்னா அதுவும் பெரிய மேஜர் ரோல். அது எப்படி நான் விழுகுதுன்னு பார்த்தா திமுகவிற்கு நாற்பத்தி ஒம்பது சதவீத வாக்கும், அண்ணா திமுகவிற்கு இருபத்தி ஐந்து சதவீத வாக்கும், பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபத்தி ஆறு சதவீத வாக்கும். இங்கே அதிமுகவும் பாஜகவும் இணையாக வாங்குகிறது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள கணக்கில் எடுக்கலை. நாம் தமிழர் நிறைய வாங்கியிருக்காரு. அவர் வாங்கினதே ஃபுல்லாகவே பட்டியல் சமூக வாக்கு தான். அதை நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தா, ஆமாம், அதை கணக்கில் எடுக்கிறப்ப அவர் தான் ஃபிஃப்டி பர்சன்ட். இந்த தொகுதியில் ஐம்பது சதவீத பட்டியல் சமூக வாக்கை யார் வாங்குறாங்க? நாம் தமிழர் வாங்குறாங்க. அப்போ அந்த ஐம்பதில் தான் இது மீதி ஐம்பதில் தான் இப்போ நான் சொன்ன ப்ரொப்போர்ஷன். அந்த ஐம்பதில் நாற்பத்தொம்போது பர்சன்ட்டு அந்த ஐம்பதில் இருபத்தஞ்சுனா பன்னெண்டரைன்னு வைங்களேன். அந்த ஐம்பதில் இருபத்தி ஆறுனா பிஜேபிக்கு பதிமூணு ஓட்டு. ஆக பட்டியல் சமூகம் பெருவாரியாக எந்த தொகுதி, அதாவது பிற தொகுதியிலையும் பட்டியல் சமூகம் போடுவாங்க நாம் தமிழருக்கு. இந்த தொகுதியில் ஏறக்குறைய வாங்கினது முப்பத்தெட்டு ஓட்டு. அவர் முப்பத்தெட்டு ஓட்டில் இந்த எடுத்த சாம்பிள்களில் முப்பத்தைந்து வாக்குகளும் பட்டியல் சமூக வாக்குகள். அதே சமயம் இவர்கள் குறைவாகத்தான் பெறுகின்றனர். அந்த ஓட்டு வழியாகவே பார்த்துக்கோங்க. முப்பத்தெட்டு அவர் வாங்குறாரா, ஆனால் டிஎம்கே அதை விட குறைவாக முப்பத்தி ஓரு ஓட்டை வாங்குது. அதிமுக பதினாறு ஓட்டை வாங்குது. பாஜக பதினாறு ஓட்டை வாங்குது. ஓட்டு கணக்கையே வச்சுக்கோங்க, பெர்சன்டேஜை விட இந்த ஓட்டு இந்த மாதிரி விழுகுது. சரி, நாடார் சமுதாய வாக்கு எப்படின்னா அதை திமுகவே அதிகமாக, ஏன்னா நாடார் எல்லா கமுதி பல பகுதியில் பார்த்தோம், எல்லா பகுதியிலையும் நாடார் வா ஏன்னா நாடார் பரவலாக உள்ளது. ஒரு லட்சம் ஓட்டு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பரவலாக நாடார் இருக்காங்க ராமநாதபுரம் மாவட்டம். அறுபத்தி நான்கு சதவீத வாக்கை திமுக பெறுகிறது. அண்ணா திமுக பதினெட்டு சதவீத வாக்கையும் பாரதிய ஜனதா கூட்டணியும் பதினேழு பதினெட்டு சதவீத வாக்கையும் பெறுகிறது. இந்த மாதிரி இந்த மூணு சமுதாயம் பெரிய சமுதாயம். இதை போலவே பெரிய சமுதாயம் அங்கே வந்து ராமநாதபுரத்தில் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், மைனாரிட்டிஸுங்கிறது பெரிய மிகப்பெரிய ச தொகுப்பு. அந்த தொகுப்பில் ஓட்டு எப்படி விழுதுன்னா திமுகவிற்கு எண்பத்தி ஆறு சதவீத வாக்குகளும் அண்ணா திமுகவுக்கு பதினான்கு சதவீத வாக்குகளும் விழுகின்றன. இந்த வாக்கில் ஓபிஎஸ்ஸால் ஒரு சதவீதம் கூட பெற இயலவில்லை. இது தெரியுது. இது அதனால் இதெல்லாம் வர்றப்ப என்ன வருதுன்னா கடுமையான மும்முனை போட்டியாக உள்ள தொகுதியாக மாறிவிட்டது. எல்லாமே மூணு பேரும் எப்படி இருக்காங்கன்னா முப்பத்தி ஒன்று டு முப்பது இதிலேயே மூன்று கட்சிகளும் நிற்கின்றன. சும்மா ஒவ்வொரு சதவீத இடைவெளியில தான் மூன்று பேரும் நிற்கின்றார்கள். அதே சமயம் நாங்கள் இப்போ ஃபைனல் ரவுண்டு முதல் ரவுண்டு பார்க்குறப்ப திருவாடானை ராமநாதபுரம் தொகுதி பார்த்தோம். இப்போ இங்கிட்டு இருக்கிற நாளை பார்த்துட்டோம். பரமக்குடி, கமுதி, திருச்சுழி இது நாளை பார்த்தோம். ஃபைனல் ரவுண்டில் அந்த ரெண்டை பார்க்கல. ஏன்னா எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ராம்நாட்டிலையும் த திருவாடனையிலையும் மற்ற கட்சியை விட பிஜேபி கொஞ்சம் கூடுதலாக வாங்கும். ஏன்னா நான் இது நாலாவது ரவுண்டு, அதனால் எல்லாம் ஞாபகம் வச்சுருக்கேன். அது கூடுதலாக வாங்கும். அப்படி அந்த தொகுதியில் எடுக்கப்பட்டால் அங்கு கூடுதலாக சற்று பெற்றால் இந்த இரண்டு சதவீதத்துக்குள் மூணு பேர் நிற்கிறாங்க இல்லையா, ஒருவேளை பாஜக எட்ஜெடுத்து பன்னீர் வெல்லும் வாய்ப்பும் வரலாம். ஆனால் உறுதியாக அறுதியிட்டு இந்த தொகுதியை கோர முடியாது. இதை எந்த கேட்டகரியில் வைக்கலான்னா சரிசமமான மும்முனை போட்டி. ஏன்னா திமுக வாக்கு கணிசமாக சரிஞ்சிருக்கு.
சரிஞ்சு முப்ப திமுக முப்பத்தி ரெண்டு வாங்குறதுங்கிறது மொட்டை தமிழ்நாட்டு தொகுதியிலேயே இதுதான் நினைக்கிறேன். முப்பத்தி ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் பெற முடிகிறது. அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் இதில் என்ன ஆச்சரியம் என்னென்னா, இந்த பன்னீர் போய் நெருக்கி நிற்கிறதுல ஆச்சரியமே கிடையாது. நான் அவர் கூடுவார்னு நினச்சேன், ஆனால் நெருக்கி நிற்கிறாரு ஒரு சதவீதத்தில். அதிமுகவும் அதை ஒட்டி வந்து நிற்கிறது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா காரணம், ஏதோ ஒரு மாற்றம் நடந்துக்கிட்டு இருக்குது. சும்மா என்ன சாம்பிள் பொய் சொல்லாது, ஏதோ மாற்றம். இப்போ அதனால் இந்த தொகுதியை பொறுத்தளவில் மூணு பேரும் சமமான வாய்ப்புள்ளவர்கள் தான். ஒரு சிறிய எட்ஜ் வந்து பாஜக கட்சிக்கு உள்ளது. இதுதான் உண்மையாக உள்ளது. சரி, பார்க்கலாம் நேயர்களே.